Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம்? வருகின்ற மே மாத பலன். வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் பாருங்க, நிறைய கிரகங்கள் பலமா இருக்குது. சூரியன் உச்சமா இருக்கிறார். கால புருஷனுக்கு உச்சம், ரெண்டாம் இடத்துல சூரியன் பலமாக போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மே மாசம் எப்படி இருக்கும்? நிறைய அனுகூலங்கள் உள்ள மாதமாக இந்த மாசம் இருக்குது. அப்ப இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவியில. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவில இருந்து கொடுக்குறோம்? நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுக்குள்ள இன்பங்கள் வரணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நம்முடைய தெய்வ வழிபாடுகள், தெய்வ அனுகிரகம் இருந்தா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல என்ன விசேஷம்? மெயினான விசேஷம் ஒரே விசேஷம் தான், வைகாசி விசாக நட்சத்திரம். முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷம் இந்த வைகாசி மாசம் வருது. கரெக்டா மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் வருது. அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். எல்லாருமே முருகபெருமானுக்கு மகா அபிஷேகம் பண்ணி முருகனுடைய அருள் பெறணும்னு கண்டிப்பா வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுளை யாருன்னா முருகபெருமான் தான். எல்லாருமே முருகனுக்கு அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாவே முருக முருகபெருமான் தான் வருவார். அப்ப எல்லாத்துக்குமே அந்த அனுகிரகம் வேண்டிக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த மாசத்துல இதுதான் விசேஷமான ஒரு நாட்கள். முகூர்த்தம் தான் ரெண்டு முகூர்த்தம் வருது. வைகாசி மாசம் திருமண முகூர்த்தங்கள் வருது. அப்படி பார்க்கும்போது மே மாசம் பத்தாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாட்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த முகூர்த்தம் ரெண்டு முகூர்த்தம் மட்டும்தான். இதுல என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மே மாசத்துல இருக்குது. கரெக்டா பாத்தீங்கன்னா நாலாம் தேதி ஆரம்பிக்கிறார். மே மாசம் நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நக நட்சத்திர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிகமாக இந்த அக்னி நட்சத்திரத்துல நல்லா கூலிங்க நிறைய சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் போவோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவா பொதுவா சிம்மத்துல பிறந்தா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? சூரிய பகவான் அதிபதியா வர்றார் சிம்ம ராசி. அப்ப எதுலையுமே இவங்க ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னா, தன்மானம், ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். எல்லாத்தையுமே குடும்பத்தையே எடுத்து வழி நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட இருக்குங்கிறாங்க. இவங்க யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எதுலையுமே நேர்மையான வழியில, எதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க அப்படிங்கிறாங்க. நேர் வழியில மட்டும் யூஸ் பண்ணி போவாங்க. அப்படிப்பட்ட குணம் தான் சிம்ம ராசி. ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த முடிவுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. இது ஸ்திர ராசி. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் சிம்ம ராசிக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்களுடைய எண்ணங்கள் ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்ம ராசி என்பது இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள், இவங்களை தேடி தலைமை பொறுப்பு வரும் சிம்மத்துக்கிட்ட. எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. எவ்வளவு ஒரு துன்பம் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. மனசுல எவ்வளவு துன்பம் வரட்டும் அதை வெளியில காட்டாத குணம் எதுதான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் மே மாதம் உங்களுக்கு என்ன யோகம் வரும் அப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்து பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்றார். ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கும்ப ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க, அதுவும் மீன ராசியில. அடுத்து உங்களுக்கு மேச ராசியில ஒன்பதாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க மேச ராசியில. ரிஷப ராசியில பத்தாம் பாவத்துல குரு பகவான் இருக்காரு. இதுல மூன்று கிரக பயிற்சி இந்த மாசத்துல மே மாசத்துல வருது.
அதாவது பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பத்தாம் பாவத்துல வந்து திக்பலமாகிறார். சிம்ம ராசிக்கு பத்தாம் பாவத்துல திக்பலமா ஒரு பலமாகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து நீசத்துல இருந்து வெளியில வர்றார் புதன் பகவான். இந்த புதன் வந்து இதுக்கப்புறம் பெயர்ச்சி ஆறாரு. மற்றபடி எல்லா கிரகமும் பாருங்க அதே இடத்துல இருக்கு. சுக்கிர பகவான் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் சொந்த வீட்டுக்கு வர்றார். குரு, சுக்கிரன், சூரியன் மூணு கிரகம் இணைந்து உங்களுக்கு பத்தாம் பாவத்துல கேந்திரத்துல யோகத்துல உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, கேந்திர யோகம்னு ஒரு யோகம். பத்தாம் பாவத்துல இருந்தா எல்லாமே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவஸ்தானத்துல போயிட்டு உங்களுடைய ராசி அதிபதியே பலமா இருக்கிறார். அதுவும் திடீர் கிரகம் யோகத்தோட சுக்கிர பகவானை இணைஞ்சிருக்கார், குருவோட சேர்ந்து வேற இருக்கார். இது மிகப்பெரிய ஒரு யோகம். பஞ்சமாதிபதியோட சேர்ந்து அங்க பயணிப்பது மிக சிறப்பு. அப்ப சிம்ம ராசியை பொறுத்தவரை நிறைய கிரக கோள்கள் இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா மே மாசத்துல நல்ல ஒரு பலத்துல இருக்கு, நல்ல ஒரு யோகத்துல இருக்கிறாங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு யோகம்தான். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு எடுங்க. எல்லாம் அதான் உங்களுக்கு துல்லியமான ஒரு பலனை பார்க்க முடியும். தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு ஒரு பலன் எடுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை நீங்க எடுக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. நீங்க ஒரு மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மூன்று நட்சத்திரத்தை பிறந்திருப்பீங்க. அதாவது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசைகள், புத்திகள், கிரகங்கள் நடத்த மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான திசா புத்தி நடக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி திசா புத்தி இருக்கும். நம்ம பிறக்கும் போது ஒன்பது நவகிரக ஒளிகள் நம்மளுடைய உடம்புல இயங்குதுங்க. அது எந்த ஒளி யோகமான ஒளியோ அந்த யோகமான திசை வரும்போது அது யோகமான பலனை கண்டிப்பா கொடுக்கும். அது யாருக்கா இருந்தாலும் கொடுத்துரும். எந்த கிரகம் நமக்கு பலவீனமோ அந்த பலவீனமான காலங்கள் வரும்போது அந்த தசாபுத்தி வரும், அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல இருந்து இத்தனை வயசு மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, இதுல மாதிரி ஒரு பிரச்சனை வரும், தடை வரும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம், பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு தசாபுத்தியை கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அதான் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியோலும் சொல்லுவேன். ஒரு சில பேருக்கு உங்களுக்கு யோகமான திசை வருதா, பலவீனமான திசை வருதா பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை எடுக்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த மே மாதம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார் அப்படிதான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா சிம்மராசிக்கிற நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய சேனலை பார்த்தாவே உங்களுடைய துன்பங்கள் மறக்கணும். அதான் எங்களுடைய நோக்கமே.
யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்னா சொன்னேன் பாத்தீங்களா, திசா புத்தின்னு அந்த தேதி நேர காலம் கண்டிப்பா அது வேலை செஞ்சே தீரும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். அதுக்குதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய கோவிலை வச்சாங்க. இந்த கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க, இந்த கிரகத்தோட பாதிப்பு குறையும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். அதை அவங்க வழிபாடு பண்ணும்போது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைச்சிடலாம் பரிகாரத்துல. அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்தோடைய உணவை சாப்பிடும் போது அந்த கிரகத்தோட பாதிப்பு குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுல கடைசி உங்களுக்கு இந்த காலகட்டம் பாருங்க, இவ்வளவு விஷயங்கள் நம்ம ஜோதிடத்துல இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்கு என்ன பலனை கொடுத்திருப்பார், இதுக்கு முன்னாடி அவர் எது மாதிரி ஒரு பலனை கொடுத்திருப்பாரு, இனிமே எப்படி கொடுப்பார் உங்களுக்கு பாருங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையும் பாருங்க, இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாருங்களேன், சித்திரை மாசத்தை விட்டுங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க, எட்டாம் இடத்துல போய் சூரியன் இருந்தார். எட்டாம் பாவத்துல போய் நிறைய பேருக்கு சூரியன் இருந்தார். எட்டுனா என்னங்க, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு தடைகளை பார்த்தீங்கன்னா கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. மேசராசிக்காரங்க நிறைய பேர் பாருங்க, ஒரு மாதத்துக்கு நான் முன்னாடி சொல்றது, ஒரு மருத்துவ செலவுல, ஒரு விரைய செலவுல, ஒரு இடமாற்றத்தோ, ஒரு கலகத்தையோ, ஒரு பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திச்சிருப்பாங்க மேசராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, ஒன்பதாம் இடத்துல சூரியன் பகவான் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பத்தாம் தேதி முன்னாடி இருக்கிறாரு. ஏதாச்சும் ஒரு இடத்தை உங்களுக்கு மாத்தக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடம் மாத்தக்கூடிய சிந்தனை உங்களுக்கு வரும். அப்ப வேலை உத்தியோகம் மாற்றம் நிறைய பேருக்கு ஒரு வேலை உத்தியோகத்துல சரியில்லாத ஒரு தன்மையை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. நிறைய பேருக்கு ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. வருமானத்தை பெருசா சொல்லிக்கிறாப்புல அங்க இன்கம் இருந்திருக்காது. குடும்பத்துல ஒரு கடன் பிரச்சனை, வருமானம் வர்றதுக்கு ஏதாவது செலவுகள் ஆகிறது, இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு சிரமத்தை இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கொடுத்தாரு. பொருளாதாரம் சொல்லிக்கிறாப்புல பெருசா இல்லை. ஏன்னா இவங்களுக்கு கண்டக சனி நடக்குதுல்ல. சனி என்ன பண்ணும், ஆறாம் பாவம் ஏழாம் பாவம், யாரு ஜாதகத்தை சனி பகவான் யோகமா இல்லையோ அவங்களை எடுத்து பாருங்க. அப்படியே பாருங்க, ஆறுங்கிற தாய்மாம உறவு, இடம், பூமி, கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு, நோய், எதிரி, பகை, கடன், ஏதாச்சும் ஒரு விஷயம் சனி பகவான் யாருக்கு ஜாதகத்துல உங்க லக்னத்துல சரி, உங்க லக்னத்துல இருந்து சனி பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்கு நான் சொன்ன விஷயம் எதிரியோ பகையோ கடனோ பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்திருப்பாங்க. சிம்மராசி கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. இல்ல நண்பர்கள்ட்டோ பழக்க வழக்கத்திலயோ கூட்டு தொழிலையோ இல்ல திருமண வாழ்க்கையிலயோ ஏதாச்சும் ஒரு கலகம் கணவன்கிட்டையோ மனைவிட்டையோ ஒரு மன வருத்தத்தை சந்திச்சிருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அடுத்து பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகங்கள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு இடமாற்றங்கள், ஒரு தடைகளை நிறைய சந்திச்சவங்க யாருன்னா அந்த சிம்ம ராசிக்காரர் தான் கண்டிப்பா சொல்லலாம். இனிமே இந்த காலகட்டம் எடுத்து பார்க்கும்போது பாருங்க, இந்த மே மாத பலன் சூப்பரா இருக்கு. மே மாசம் எல்லா கிரகம் ஒண்ணு கூடி அலசால்ட்டா அடிக்குது. எது வந்தாலும் சரி உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வருதுங்க. இந்த சூரியன் ஒன்பதாம் மாதம் வந்தா தைரியம் வந்துடும், அவ்வளவுதான்.
அது மட்டும் இல்ல, திக்பலமாகிறாரு. எப்ப பதினாலாம் தேதி மே மாசம் பதினாலுக்கு அப்புறம் இன்னும் நிறைய நல்ல பலன் நடக்குது பாத்துங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா என்னுடைய முதல் பலன், தொழில் நான் ஆரம்பிக்கணும், நான் பிளான் பண்ணிட்டேன், வைகாசி மாசத்துக்கு அப்புறம் நான் தொழிலை ஆரம்பிக்கணுங்கிற மைண்ட் செட்ல சந்திர சிந்தனை வந்துருச்சுன்னு சொல்லி நேரம் இறங்குறீங்கன்னா கண்டிப்பா தொழிலை ஆரம்பிச்சிருங்க. உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு சனி பகவான் யோகமா இருக்காரா இல்லையான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தொழிலை எந்த ஒரு தொழிலாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. வைகாசி மாசத்துல சிம்ம ராசி சூப்பரா பட்டையை கிளப்பலாம். தொழிலுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி நம்ம சொல்லலாம். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப தொழிலை ஆரம்பிச்சிருங்க, செம்மையான ஒரு மாற்றம் வரும் உங்களுக்கு. அடுத்து உத்தியோகம், நிரந்தரமான உத்தியோகம், ஒரே இடத்துல நிரந்தரமா வேலை பார்ப்பீங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பாருங்க, நிரந்தரமான ஜாப்பு கிடைக்கும் இனிமே. நான் நிறைய பேர் நான் சொன்னேன், வேலையில உத்தியோகத்தை நிரந்தரமா கிடைக்கல. ஏன்னா வேலை இதுல கை வச்சு விடுவாரு, மனைவி கிட்ட கை, நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்தை மனைவி கிட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வச்சு விடுவாரு. அங்க வேலையை பல வருஷமா அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, ஒரு நிரந்தரமான வேலை இல்லை. இப்போ ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறப்ப ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன் அமைச்சு கொடுக்குறாரு? உங்களுக்கு ஆறாம் வீட்டை திருப்பி பாருங்க, குருவுடைய சாரத்துல போறாரு. அந்த குரு எங்க இருக்காரு? பத்தாம் வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. அப்போ ஒரே இடத்துல உங்களுக்கு வேலை உத்தியோகம் அமையறப்பல அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாட்டை வேலை பார்க்கலாம், ஒரே இடத்துல கன்ஃபார்ம் வேலை கிடைச்சிடும், நிரந்தரமான வேலை. அதே மாதிரி லோக்கல் எங்கிட்டும் வெளியூர்ல வேலை பார்க்கலாம் சரி, நல்ல ஒரு வேலை அது உத்தியோகமா அனு அதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி, மாணவ மாணவிகள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இனிமே அடுத்த நம்ம என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம் ஒரு மைண்ட் சிந்தனை ஓடும் பாத்தீங்களா, அவங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. படிப்பு கல்வியில என்னை பொறுத்தவரை இனிமே தடை வராது, நல்ல அனுகூலமா இருக்கு. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமா விடாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்து உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சூரியன் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கு. திக்பலத்துல இந்த சூரியன் உட்கார்ந்துருக்காரு, இது மிகப்பெரிய யோகம். அப்ப அரசாங்க வேலையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, மெயினா இடம் வாங்குறதுதான் மெயினா இருக்கு. வீடை விட நீங்க இடம் வாங்குவீங்க. இது ரெண்டு யோகமும் சூ சூப்பரா இருக்கு. சூரிய பகவான் பத்தாம் பாவத்துல இருந்து நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க வாங்க போறீங்க இந்த மே மாசத்துல. எப்ப பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அந்த யோகம் வருதா மட்டும் கேட்டு பாருங்க. ஆமாம்பா, இது வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. சிம்மத்துக்கு நான் எந்த ஒரு கெட்ட பலனும் இந்த சொல்ல மாட்டேன். கண்ட சனி மட்டும் யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கான்னு மட்டும் பாத்துக்கங்க. எல்லாமே டைம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை, பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் பண்ணணுமா கண்டிப்பா பண்ணிடுவாங்க. மனசுக்கு பிடிச்ச பெண்ணு அவங்க வாழ்க்கையில கிராஸ் பண்ணியே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. குரு சனியுடைய கால்களை போறாரு, சுக்கிரன் சனி பகவானை இணைய போறாரு. அப்ப பிடிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். அப்ப திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு. இரண்டாவது திருமணம் சூப்பரா இருக்கும், முதல் திருமணம் அனுகூலமா அமைஞ்சிரும். அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையுமே கிடையாது. கோர்ட்டு கேஸ் வழக்குனா ஒரு முடிவுக்கு வரும். இனிமே கண்ட சனி வந்து திருமண வாழ்க்கையை பாதிக்காது. ஏன்னா குரு உங்களுக்கு பலமா இருக்கிறாரு, சுக்கிரன் இணைகிறாரு, சூரியன் உங்க குருவோட சேர்ந்துட்டார்.
அப்ப சனி பகவான் போறதே குருவோட சாரம் தான் போறோம். அதனால உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தடை கிடையாது. அதே மாதிரி தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல குல கோர்ட்டு கேஸு வழக்கு, எந்த வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் முயற்சி பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க. நல்ல யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரி ஒரு சூப்பரா இருக்கும். மருத்துவ செலவுனே கிடையாது. இனிமே real estate business, share marketing, அது இல்லாம உங்களுக்கு பாருங்க இந்த நகைக்கடை சார்ந்த பிசினஸ், மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய காலகட்டத்தை இந்த மே மாசம் சூப்பரா கொடுக்கும். பெண்கள் எல்லாத்துலயுமே ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு வரும். சிம்மத்தை பொறுத்தவரை இந்த மே மாசம் சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் போவோம். மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டார். இவர் எப்போதுமே தனி வழி, என் வழி தனி வழி, நான் தனிமை ரொம்ப விரும்பக்கூடிய ஆளுன்னு சொல்லுவார். எதுலுமே தன்மானத்தை நான் பார்ப்பேங்க அப்படிம்பாரு. ரொம்ப தன்மானம், தைரியம், ஒரு பிடிவாதம் எல்லாமே இவர்கிட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் நேர்மையான வழி இருக்கும். ஒரு பார்த்த உடனே ஒரு வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவர்கிட்ட இருக்கும். மகனச்சில பிறந்தவங்க நெருப்புத்துறை, இரும்புத்துறை எல்லாமே இவங்க இருப்பாங்க. மருத்துவத்துறை எல்லாமே இந்த கடினமான உழைப்புக்கெல்லாம் இவங்க காரகமா இருப்பாங்க. மர மகனத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஒரு வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் நிறைய உண்டு. மருத்துவ செலவு இல்லை. ஒரு அலைச்சல் இருக்கும். அலைச்சல் வந்து வருமானம் வரும். வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் இடமாற்றம் வரும். தொழில் மாற்றமும் வருது. ஒரு உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா திருமண வாழ்க்கையில சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கி நிறைய கிடைச்சும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம் வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்க போறீங்க. வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேருக்கு யோகங்கள் வரப்போது, தேடி வருவது பாத்துக்கணும். அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க சூப்பர் டைம். பூரத்துல பிறந்த அனைவருக்குமே சொந்தமா இடமோ பூமியோ வாங்குற யோகம் நிறைய பேருக்கு வருது. நகை வாங்கணும், இல்ல இடம் வாங்கணும், இல்ல பூமி வாங்கணும், இல்ல பணம் சேமிக்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும், இல்ல தொழில் பண்ணணும். இதுக்குள்ள மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். நம்ம நாலு பேருக்கு அந்தஸ்து கௌ அந்தஸ்தா கௌரவமா இருக்கணுங்கிற மைண்ட் செட்டு உங்களுக்கு எப்போ வரும்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்துடும். அப்ப இது எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. ஒரு பண விரயம் வரும், அது சுப செலவா பண்ணிக்கோங்க. இடத்துல பூமியில வண்டியை வாகனம் இது மாதிரி பண்ணிக்கங்க, நல்ல யோகம் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை மாற்றம் இருக்கும், உத்தியோக மாற்றம் இருக்கும். நல்ல ஒரு இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. அடுத்து உத்திரணத்துல பிறந்தவங்க. உத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு. யார்? சூரியன். ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது. ஒரு பொறுப்பான விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. தொழில்ல, உத்தியோகத்துல, வேலையில எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சூப்பரான ஒரு டைம் இப்ப. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரும். வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை வருது. அது மெயினா பாருங்க, அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள் நிறைய பேர் கிடைக்கும்.
ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வரும். ஒரு பொறுப்பான ஒரு பதவிக்கு நீங்க போவீங்க. பொறுப்பான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் ஒரு இன்வாய்ஸ் பண்ணுவீங்க. ஏதாச்சும் இல்ல பணத்தை போறாப்புல அனுகூலமா வரும். இடத்துலயோ பூமியிலேயோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு பக்கம் தேடி வரும். ஏன்னா சூரியன் உங்களுக்கு பத்தாம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் திக்பலமாகிறார். அப்ப ஏதோ ஒரு அந்தஸ்தோ கௌரவமோ வருது. ஒரு நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையுது. இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய கெப்பாசிட்டி வருது. வரக்கூடிய மே மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.